இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோவான் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். இயேசு அவரிடம், அம்மா, எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். அன்று இயேசு கானாவூர் திருமண விழாவில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றிய அதிசயம் நமக்கு நன்றாகவே தெரியும். இதுவே இயேசு செய்த முதலாவது புதுமை. திராட்சை ரசம் தீர்ந்து போனதை அன்னை மரியா அறிந்து ஆண்டவர் இயேசுவால் ஏதாவது செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு அவர் வந்து ஆண்டவரிடம் கேட்டபோது இயேசு ஆண்டவர் தன்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை என்று கூறினார். அன்னை மரியா இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆண்டவர் இயேசுவோ தந்தையாம் கடவுளின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார். தந்தையின் சித்தப்படி நிறைவேற்றுவதே மகனின் கொள்கையாக இருந்தது. இன்று ஆண்டவர் இயேசு எங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார் என்றால் அதற்கு ஏதோ ஒரு காரணம் உண்டு. அன்று கானாவூர் திருமண வீட்டிலே நடந்த பிரச்சனையை போல் இன்று எங்களுடைய வாழ்க்கையும் சோதனைகள், வேதனைகள், பாடுகள் நிறைந்ததாயிருக்கலாம். சூழ்நிலைகளை சமாளிக்க முடியாமல் குழம்பி தவித்து போயிருக்கலாம். எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் எனக்கு ஒரு விடுதலை ஆண்டவர் செய்கிறார் இல்லையே, என்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வச்சிருக்கிறார் இல்லையே என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட உதவி கேட்டு கொண்டிருக்கின்றீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில சில விடயங்கள் இன்னும் நிறைவேறாம இருக்கண்டா நீங்க ஒன்றை பற்றி யோசிக்காதீங்க. ஆண்டவருடைய நேரம் இன்னும் வரவில்லை. உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய கைவன்மை இன்னும் காட்டுவதற்கு நேரம் இன்னும் வரவில்லை. அப்படி அவருடைய நேரம் வரும்போது அன்று திருமண வீட்டிலே எப்படி இயேசுவின் அற்புதத்தையும் ஆசிர்வாதத்தையும் அந்த வீட்டார் பெற்று கொண்டார்களோ, நீங்களும் ஆண்டவருடைய ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள் என முழுமையாக நம்புங்கள். விசுவசிக்கின்றீர்களா? முழுமனதோடு ஆமேன் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன்.